Hi guys, welcome to my YouTube channel. இது கன்னியூ வீடியோ. பார்ட் 1 பார்க்காதவங்க நான் கார்டில் வந்து பார்ட் 1 கொடுக்குறேன் பாருங்கள். இது பார்ட் 2 வீடியோ. நாங்கள் வந்து இப்படியே பிரேக் ஆகி நின்றுட்டு இருந்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி ஒரு வழியாக என் ஹஸ்பண்ட் காரை எடுத்துகிட்டு போய் coonoor போய் அங்கே எங்கேயாவது மெக்கானிக்கல் இருக்காங்களான்னு சர்ச் பண்ணி பார்த்தோம். மெக்கானிக்கல் கடையில் போய் கேட்டப்ப அவங்க ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆம்னிலேயே வந்து மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த ooty coonoorல எங்கேயாவது நின்றுட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காகவே அவங்க வந்து அந்த வண்டிக்குள்ளேயே எல்லா பார்ட்ஸையும் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தப்ப கொஞ்சம் வந்து வெடித்து ஆயில், கூலிங் ஆயில் வந்து இதாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்ட்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ கீழே மேட்டுப்பாளையத்தில் வந்து பார்ட்ஸ் கிடச்சிது. தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலிமா அங்கே கொண்டுட்டு வர சொல்லிட்டாங்க. அந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே coonoor பக்கத்தில் சிம்ஸ் பார்க் வந்து இருந்துச்சு. ஸோ குழந்தைங்கள 4 பேர்த்தையும் கூட்டிகிட்டு நானும் அக்காவும் போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் 3 o'clock வரைக்குமே வண்டி ரெடியாகவே இல்லை. அந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே வந்து ஸ்பாயில் ஆன மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து பிளான் ஏ பிளான் பின்னு 2 வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து மசனக்குடியில் ரூம் புக் பண்ணிட்டோம். நாங்கள் மசினகுடி போக வேண்டியதாயிருச்சு. புக் பண்ணலைன்னா கண்டிப்பாக ootyலேயே வந்து நாங்கள் ரூம் போட்டிருப்போம். ஸோ நம்ம வந்து 4:45க்குங்கிற மாதிரி வண்டி வந்து எங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 8 o'clock வந்து மசனக்குடியில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு வழியாக 8 o'clock நாங்கள் வந்து 7:50க்கு நாங்கள் கரெக்டாக அந்த கேட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ள நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸோ இனி வர வீடியோஸில் நான் உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து ooty கிராஸ் பண்ணி கூடலூர் வழியாக தான் நாங்கள் வந்து மசனக்குடிக்கு போனோம். அந்த ஏரியாலாம் வந்து நைட்டில் தான் போனோம். உண்மையாலுமே ரொம்ப பயமாக இருந்துச்சு, ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. பட் ரோட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சிம்ஸ் பார்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. Nature wise super super super. நான் ஒரு அம்புக்குறி போட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒரு 3:45 வரைக்கும் இங்கே தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. பாய்.